கோட் படத்தின் தொலைக்காட்சி உரிமையை ஐம்பத்தோரு கோடி ரூபாய்க்கு சன் டிவி வாங்கியிருந்ததும் எங்களுக்கு வேண்டாம் என்று மறுத்துவிட்டது. இதனால் சன் டிவிக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கும் ஒரு பெரிய டக்கஃபார். மாமியார் பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடிய நடிகர் ajith. இவருடைய மாமியார் பேர் உங்களுக்கு தெரியுமா? எம்ஜிஆர் ஒரு படத்தை தமிழில் தயாரிக்க கூடாது என்று விரும்பினார். அந்த படம் வந்து சினிமா நடிகர்களை, குறிப்பாக கதாநாயகர்களுக்கு எதிரான படம். இந்த படத்துல கதாநாயகன் ஜெய்சங்கர். சூர்யாவிடம் ஜோதிகாவிடம் நாங்கள் தேவ சினிமாவில் நடிக்க வைக்க விரும்புகிறோம். இது பற்றி ஜோதிகாவிடம் கேட்டோம், நீங்க தேவ நடிக்க வைக்க போறீங்களான்னு. இல்லை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். சன் டிவி விஜய் நேரடி மோதல். விஜய்க்கு சன் டிவி வைத்த செக். நடிகர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் அறுபத்தெட்டாவது படம் கோட். வெங்கட் பிரபு எழுதியிருக்கும் இந்த படத்தை சன் டிவி தொலைக்காட்சி உரிமை ஐம்பத்தோரு கோடி ரூபாய்க்கு வாங்கியது. ஆனால் அதனுடைய கண்டிஷன் என்னென்னா, விஜய் நடிக்கும் கடைசி படம், அதாவது விஜயின் அறுபத்தொன்பதாவது படத்தை சன் டிவி தயாரிக்க வேண்டும் என்பதுதான் சன் டிவியோட நிபந்தனை. ஆனால் இது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு பிடிக்கவில்லை. ஏன்னு சொன்னால், தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பிரச்சாரம் நிச்சயமாக விஜயுடைய கடைசி படத்தில் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் சன் டிவி திமுக சார்புடைய டிவி, அந்த வசனங்களை அந்த படத்தில் இடம்பெறுவதற்கு சன் டிவி அனுமதிக்க மாட்டார்கள். இது விஜய்க்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்திவிடும். எனவே கௌரவமாக அறுபத்தொம்போது படத்தை சன் டிவிக்கு தருவதை விஜய் விரும்பவில்லை. இதை நேரடியாக சொல்லிவிட்டார். இதனால் சன் டிவி மிகப்பெரிய ஆத்திரமும் கடுப்பும் அடைந்து விட்டது. இதன் காரணமாக கோட் படத்தின் தொலைக்காட்சி உரிமையை ஐம்பத்தோரு கோடி ரூபாய்க்கு சன் டிவி வாங்கியிருந்ததும் எங்களுக்கு வேண்டாம் என்று மறுத்துவிட்டது. இதனால் சன் டிவிக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கும் ஒரு பெரிய டக்கஃபார் நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய கிளைமாக்ஸ் என்ன என்பது போக போக தெரியும். மாமியார் பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடிய நடிகர் ajith. நடிகர் ajith தன்னுடைய குடும்பத்தினருடன் அதிக நேரத்தை செலவிடுபவர். எப்போதெல்லாம் ஓய்வு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் மனைவி குழந்தைகளுடன் எங்காவது ரெசார்ட்டுக்கு போய்விடுவார். அதை வலைதளங்களையும் வெளியிட்டுக் கொண்டிருப்பார் ajith. சமீபத்தில் அவருடைய மாமியாரின் பிறந்தநாள் விழாவை மிகச் சிறப்பாக தனது குடும்பத்தினருடன் கொண்டாடினார் ajith. அஜித்துடைய மாமியார் பேர் உங்களுக்கு தெரியுமா? ஆலிஸ். ஆலிஸுடைய பிறந்தநாள் சமீபத்தில் கொண்டாடப்பட்டது. இதில் ajith, அவருடைய மனைவி shalini, அவருடைய கொழுந்தியாள் ஷாம்லி, மச்சினன் ரிச்சர்ட் மற்றும் மகள் அனோஷ்கா, மகன் ஆத்திக் ஆகியோருடன் கொண்டாடினார் ajith. இந்த படத்தை வலைதளங்களில் வெளியிட்டிருக்கிறார் ajith. எனக்கு தெரிஞ்சு நடிகர்களில் மாமியாரின் பிறந்தநாள் விழாவை இத்தனை சிறப்பாக கொண்டாடிய ஒரே நடிகர் அஜித்தாகத்தான் இருக்க முடியும். எம்ஜிஆர் படத்தில் நடிக்க மறுத்த ஜெய்சங்கர், காரணம் என்ன? அந்த காலத்தில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் படத்தில் நடிக்க வேண்டும் என்று சொன்னால் தேங்காய் சீனிவாசன், மனோகர், நம்பியார், மேஜர் சுந்தரராஜன் உள்ளிட்ட அத்தனை நடிகர்களும் வரிசையில் நிற்பார்கள். உடனே கால்ஷீட் கொடுப்பார்கள். ஏன்னு சொன்னால் ஒரு நடிகர் வெளியில் பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கினா எம்ஜிஆர் படத்தில் நடிப்பதற்கு ஐம்பதாயிரம். அதனால் சம்பளமும் அதிகம், அதே மாதிரி ரீச்சும் அதிகமாக இருக்கும் எம்ஜிஆர் படங்கள். இதனால் எல்லா நடிகர்களும் எம்ஜிஆருடன் நடிப்பதற்கு போட்டி போடுவார்கள். அந்த காலத்தில் கதாநாயகர்களாக நடித்து கொண்டிருந்த சிவகுமார், முத்துராமன் உள்ளிட்ட பலர் எம்ஜிஆருடன் தம்பியாக, அண்ணனாக பல படங்களில் நடித்திருக்கிறார்கள். அதே போல பல படங்களில் கதாநாயகன் நடித்த எஸ் ஏ அசோகனும் அவருடன் வில்லனாக நடித்திருந்தார். இப்படிப்பட்ட சூழலில் எம்ஜிஆருடன் ஒரு படத்தில் நடிப்பதற்கு ஜெய்சங்கருக்கு வாய்ப்பு வந்தது. அட்வான்ஸும் வாங்கிவிட்டார். முதல் நாள் படப்பிடிப்புக்கு கரெக்டாக ஒன்பது மணிக்கு போனார். பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஜெய்சங்கருக்கு ஷாட்டை எடுக்கவில்லை. மூணு மணி நேரம் தன்னை சும்மா உட்கார வைத்த காரணத்திற்காக ஜெய்சங்கர் நேராக டைரக்டர்கிட்ட போய், தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஒரு நாளுக்கு மூணு படம் நடிப்பேன், இந்த மூணு மணி நேரம் என்னை சும்மா உட்கார வச்சிட்டீங்க, மன்னிச்சிங்க, நான் இந்த படத்தில் தொடர்ந்து நடிக்க விரும்பவில்லை என்று சொல்லி வாங்கி அட்வான்ஸையும் திருப்பி கொடுத்து விட்டு வந்து விட்டார். இதனால் கொஞ்சம் எம்ஜிஆருக்கு ஜெய்சங்கர் மேலே கோபமும் அதிகம். அந்த நேரத்தில் சிவாஜி கணேசனுடன் பல படங்களில் ஜெய்சங்கர் நடித்து வந்தார். எம்ஜிஆர் படத்தில் மட்டும் அவர் நடிக்கவில்லை. அதே சமயத்தில் அன்பேவா படம் முதல்ல ஜெய்சங்கருக்கு தான் நடிப்பதற்கு வாய்ப்பு வந்திருக்கிறது. அதற்கப்புறம் இந்த படத்துல எம்ஜிஆர் நடித்தால் நன்றாக இருக்கும், ஏன்னா சிம்லாலெல்லாம் போய் படம் எடுக்கிறோம் என்று நினைத்திருக்கிறார் ஏவிஎம் சரவணன். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் நீங்க தயவு செஞ்சு எம்ஜிஆரை வச்சே படம் எடுங்க என்று சொல்லி நாசுக்காக அன்பேவா படத்திலிருந்து விலகிவிட்டார் ஜெய்சங்கர். அதே நேரத்தில் எம்ஜிஆர் ஒரு படத்தை தமிழில் தயாரிக்கக்கூடாது என்று விரும்பினார். அந்த படம் வந்து சினிமா நடிகர்களை, குறிப்பாக கதாநாயகர்களுக்கு எதிரான படம். நடிகர்களை எந்த ரசிகையும் ரசிகனும் நம்பி ஏமாந்து விடக்கூடாது. நடிகர்கள் நடிப்பது அவர்களுடைய தொழில், ஆனால் நடிப்பு வேறு, அவர்களுடைய சொந்த வாழ்க்கை வேறு. எனவே சினிமா நடிகர்களை சினிமாவில் மட்டுமே ஹீரோவாக பாருங்கள், வாழ்க்கையில ஹீரோவாக பார்க்காதீங்க என்ற ஒரு படம் இந்தியில் வெளிவந்தது. குட்டி என்று அதற்கு பெயர். தர்மேந்திராவும் ஜெயா பச்சனும் நடித்திருப்பார்கள். அருமையான படம். அந்த படத்தை தமிழில் தயாரிப்பதற்கான உரிமையை ஏ எல் சீனிவாசன், கவிஞர் கண்ணதாசனுடைய அண்ணன், ஏஎல்எஸ் புரொடக்ஷன்ஸ் உரிமையாளர் ஏ எல் சீனிவாசன் வாங்கியிருந்தார். ஆனால் அந்த படத்தை எந்த கதாநாயகர்கள்ட்ட போய் சொன்னாலும் அதில் நடிக்க மறுத்து கொண்டே வந்தார்கள். அதனால் போடா போ என்று அந்த படத்தை ஓரம் கட்டி வைத்து விட்டார் ஏ எல் சீனிவாசன். ஆனால் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட முக்தா சீனிவாசன் அந்த படத்தின் உரிமையை ஏ எல் சீனிவாசனிடமிருந்து வாங்கி அவரே சினிமா பைத்தியம் என்ற பெயரில் தயாரித்தார். அந்த படத்துக்கு கதாநாயகி ஜெயசித்ரா, அவர்தான் சினிமா பைத்தியமாக நடித்திருப்பார். அந்த படத்துல கதாநாயகன் ஜெய்சங்கர், இன்னொரு துணை பாத்திரத்தில் கமல்ஹாசன் நடித்திருப்பார். இந்த படம் அந்த சமயத்துல வசூலில் வெற்றி பெற்றது. ஆனால் எம்ஜிஆர் அந்த படத்தை தமிழில் தயாரிக்க விரும்பவே இல்லை, மற்றவர்களும் தயாரித்து வெளியிடக்கூடாது என்று விரும்பினார். அதையும் மீறி முக்தா சீனிவாசன் சினிமா பைத்தியத்தை தயாரித்து இயக்கி வெளியிட்டார். படம் சூப்பர் ஹிட்டு. இது நடந்த நிகழ்வுகள். எம்ஜிஆர் விரும்பாத ஒரு படமும் மக்கள் விரும்பி பார்த்தார்கள் என்பதற்கான உதாரணம் சினிமா பைத்தியம் என்ற படம். சூர்யா ஜோதிகா தம்பதிகளுடைய மகன் சினிமாவில் நடிக்கிறாரா? நடிகர் சூர்யா ஜோதிகாவுக்கு தியா என்ற ஒரு மகளும் தேவ் என்ற ஒரு மகனும் இருக்கிறார்கள். தேவுக்கு இப்போ வயசு பதிமூணு வயசு, அதாவது ரெண்டு கெட்டாம் வயசுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் நிறைய இயக்குநர்கள் சூர்யாவிடம் ஜோதிகாவிடம் நாங்கள் தேவ சினிமாவில் நடிக்க வைக்க விரும்புகிறோம் என்று சொல்லி அணுகியிருக்கிறார்கள். இது பற்றி ஜோதிகாவிடம் கேட்டோம், நீங்கள் தேவ நடிக்க வைக்க போறீங்களான்னு. இல்லை, அவர்கள் இப்போது படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களது கவனம் முழுவதுமே படிப்பில் இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் மும்பைக்கு வந்து பங்களா எடுத்து நாங்கள் தங்கியிருக்கோம். மிகப்பெரிய ஸ்கூலில் படித்து கொண்டிருக்கிறார் தேவ். எனவே அவருடைய படிப்பு முழுமையாக முடிவு பெறட்டும், படிப்பில் அவர் தேர்ச்சி பெறட்டும். அதற்கு பிறகு அவருடைய விருப்பம் நடிப்பில் இருக்கிறதா இல்லையா என்பதை பூர்ணமாக தெரிந்து கொண்டு முடிவெடுப்போம்.
இப்போது அது பற்றி பேச வேண்டிய தேவையில்லை என்று சொல்லிவிட்டார் சூர்யா. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான புத்தம்புதிய துணுக்குகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து king twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.